நோர்வே தமிழ் மக்களின் மீதான சிங்களப் புலனாய்வு பிரிவின் நவீன புலனாய்வு ஊடுருவல் நடவடிக்கையின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. 2 வருடங்களிற்கு முன்னர் மொட்டை கடிதத்தின் மூலம் நோர்வேயில் தமிழ் மக்களின் ஒற்றுமையை சூறையாடிய கும்பல் இப்போது மொட்டையில்லாமல் வெளியிட்டிருக்கும் கடிதத்தின் மூலம் நோர்வே நாட்டில் வாழ்ந்து வரும் ஈழத்தமிழ் இளம் தலைமுறையினர் மத்தியில் பாரிய பிளவுகளை உருவாக்கும் செயற்திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. சிங்களக் கைகூலி அணி கடந்த சில காலங்களிற்கு முன்னர் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் நோர்வே தலைவர், விடுதலைப் போராட்டத்தின் முக்கிய செயற்பாட்டாளர் என்ற முகம் மூடிக்குள் மறைந்திருந்து அன்னை பூபதி பாடசாலைகளை அழிக்கும் செயற்திட்டத்திற்காக ஒரு மொட்டை கடிதத்தை வெளியிட்டு நோர்வே வாழ் தமிழ் மக்களின் ஒற்றுமையைச் சீர்குலைக்கும் யுத்தத்தை ஆரம்பித்து வைத்திருந்தார். சிங்கள அரசின் புலனாய்வு நடவடிக்கை என்பதனை புரிந்து கொள்ள முடியாத சில உணர்ச்சி வசப்பட்ட சிந்தனையற்றவர்கள் வீறு கொண்டு எழுந்து தமிழ் மக்களின் ஒற்றுமையைச் சீர்குலைத்து சமூகத்தை சீர்குலைத்திருந்தனர். சிங்கள அரசு விரித்த வலையில் தாங்கள் வீழ்ந்து கிடக்கிறோம் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் விடுதலை போராட்டத்தின் கோட்பாடுகளை அழித்தார்கள். எனினும் காலப்போக்கில் இந்த பாரதூரமான செயற்பாடுகளை அறிந்து கொண்ட பலரும் குறித்த செயற்பாட்டு கும்பல்களிடமிருந்து விலகிக் கொண்டனர். இந்த நடவடிக்கைகளை வெற்றிகரமாக வழிநடத்திய தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் நோர்வே தலைவர் கொழும்பு சென்றபோது அவருக்கான சிறந்த சன்மானங்களை சிங்கள புலனாய்வுத் துறையினர் வழங்கியதுடன் பகிரங்கமாக கண்டி நடனம், செங்கம்கள வரவேற்புகளை கொடுத்து தமது பாராட்டுக்களை தெரிவித்ததுடன் புலிகளிற்கு எதிரான குறித்த அமைப்பின் செயற்பாடுகளையும் ஊக்கப்படுத்தியிருந்தனர். நோர்வே வாழ் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் உடைவுகளை ஏற்படுத்தியமை புலிகளின் கொள்கைகளை மக்கள் மத்தியிலிருந்து பெருமளவிற்கு அந்நியப்படுத்திவிட்டது என்ற உண்மையை போராட்டத்தில் மிகுந்த பற்று கொண்டு செயற்படும் பலரும் வெளிப்படுத்தி வருகின்றனர். இங்கே கவலையானதும் கேவலமானதுமான விடயம் ஒன்று உள்ளது. ஈழத்தில் விடுதலை புலிகள் பலம் பெற்றிருந்த போது நோர்வேயில் மக்களை ஒன்று திரட்டுவதற்கும் விடுதலை போராட்டத்திற்கு பலம் சேர்ப்பதற்காகவும் ஒரு அமைப்பை உருவாக்கி பெரும் வெற்றியை கண்டிருந்தனர். விடுதலை புலிகளிற்கு பலம் சேர்த்த அமைப்பை பயன்படுத்தியே விடுதலை புலிகள் தொடர்பான மக்களின் எண்ணங்களை சிதறடிப்பதற்கு சிங்கள புலனாய்வு அமைப்பு பயன்படுத்தியிருக்கிறது. இதற்கு உடந்தையாக புத்திகெட்ட பலரும் பயன்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகளின் மூலம் அன்னை பூபதி பாடசாலைகளை உடைத்து அழிக்க முடியாமல் போனது சிங்கள புலனாய்வு அடிமைகளிற்கு பெரும் தோல்வியாகவே அமைந்தது. எனினும் மக்களின் ஒற்றுமையை வெற்றிகரமாக அழித்து விடுதலை கனவையும் சிதைத்துவிட்டனர். இப்போது நடவடிக்கை 2 நோர்வேயில் சிங்கள புலனாய்வு பிரிவு குறிப்பிட்ட கைகூலிகளை வைத்தே முழுமூச்சாக ஆரம்பித்திருக்கிறது. இதனுடன் இணைந்து கட்டம் 3 ஏற்கனவே மேலோட்டமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இதற்கும் முற்போக்கான சிந்தனையற்ற சிலர் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பலர் தாங்கள் விடுதலைப் போராட்டத்தின் நன்மைக்காகத்தான் இந்த வேலைகளைச் செய்கிறோம் என்று தவறாக நினைத்து கொண்டு செயற்படுகிறார்கள். அவர்களிற்கு தெரியவில்லை, தாங்கள் விடுதலை புலிகளின் சிந்தனைகளை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறோம் என்பதும் சிங்கள அரச புலனாய்வு கைக்கூலிகளாக தங்களிற்கு தெரியாமலே தாங்கள் இணைக்கப்பட்டு செயற்படுத்தப்படுகிறோம் என்றும் தெரியாமல் இருக்கிறது. சரி, இது என்ன நடவடிக்கை 2 என்று பலருக்கும் கேள்விகள் ஏற்படுகிறது. கட்டம் 3 என்ன என்பதனை பற்றி அடுத்த பதிவில் விரிவாக தரப்படும். கட்டம் 2 நோர்வேயில் வாழ்கின்ற இளம் தலைமுறையினரை நேரடியாக இலக்கு வைத்து நடத்தப்படும் தாக்குதல். இதன் நோக்கம் ஈழத்தமிழ் இளம் தலைமுறையினரிடம் ஈழத்தமிழ் மக்கள் தொடர்பாகவும் அவர்களது செயற்பாடுகள் தொடர்பாக முற்றிலும் முரண்பாடான கருத்து நிலையை உருவாக்கி தமிழ் என்ற அடையாளத்தை அழிக்கும் செயற்திட்டம். நோர்வேயில் வாழ்கின்ற தமிழ்ச் சிறுவர்களின் மனங்களில் தமிழ் மக்களிற்கு எதிரான சிந்தனை என்ற கொடிய விஷம் விதைக்கப்படுகிறது. எதிர்காலத் தமிழ்ச் சிறுவர்கள் விடுதலைப் போராட்டம் சார்ந்தும் தமிழ் அடையாளம் சார்ந்தும் இணைந்து செயற்படாமல் அவர்கள் சிதைந்து தமது அடையாளங்களை இழந்துவிட வேண்டும் என்ற செயற்திட்டத்தில் சிங்களப் புலனாய்வு பிரிவின் இரண்டாம் கட்டச் செயற்திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனையும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழு என்ற அமைப்பு தனது மொட்டையில்லாத கடிதத்தின் மூலம் உறுதி செய்திருக்கிறது. நோர்வேயில் வளர்ந்து வரும் தமிழ்ச் சிறுவர்கள் எதிர்காலத்தில் தமிழ் கலாச்சாரத்தை புறந்தள்ளி வேற்றுமொழி கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு இந்த குழுக்களின் செயற்திட்டம் முத்தாய்ப்பாய் இருக்கிறது. இந்த உள்நோக்கங்களை புரிந்து கொள்ளாமல் சில ஆசிரியர்களும் தங்களது கடமையின் வீரியத்தை புரிந்து கொள்ளாமல் எதிர்காலச் சமூகத்தின் சிந்தனையைச் சிதைப்பதற்கு துணை போகின்றமை மிகவும் பாரதூரமானது. பல ஆசிரியர்கள் தங்களது பொறுப்பு நிலைகளை உணர்ந்து திறம்படச் செயற்பட்டு வருவது மதிக்கத்தக்கது. பெருமளவு பெற்றோர்களும் அன்னையின் தூர நோக்கான சிந்தனையை புரிந்து அசைக்க முடியாத உறுதி கொண்டு செயற்பட்டு வருகிறார்கள். சிங்கள புலனாய்வு கைக்கூலிகளின் இந்த செயற்திட்டத்தில் வீழ்ந்த சில இளம் தலைமுறையினர் சமூக வலைத்தளங்களில் இங்கே நடைபெறுகின்ற பிரச்சினைகளின் உண்மைத்தன்மைகள் தெரியாமல் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த இரண்டாம் கட்ட நடவடிக்கை வெற்றி பெற்றதன் பின்னர் இந்த குழுவில் யாருக்கு செங்கம்பள வரவேற்பும் கண்டிய நடனமும் கிடைக்கிறது என்பது வெகு விரைவில் அறிவிக்கப்படும். சிங்கள புலனாய்வு அமைப்பின் நவீன புலனாய்வு உத்திகளை புரிந்து கொள்ளத் தெரியாத பலவீனமான போராட்டச் சிந்தனைகளை கொண்டவர்கள் அதற்கு இரையாகி போய் வரலாற்றுச் சாபத்தை சுமப்பதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பான நோர்வே வாழ் ஈழத்தமிழ் மக்களே, உண்மைக்கு புறம்பான வதந்திகளிற்குள் சில பெற்றோர்கள் சிக்கியிருப்பதனையும் நாங்கள் காண்கிறோம். உண்மை நிலையை புரிந்து கொண்டு சிங்கள புலனாய்வு அமைப்பின் நவீன புலனாய்வு நடவடிக்கைகளிற்குள் உங்களையும் சிறைப்படுத்திக் கொள்ளாது விலகியிருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் ஈழத்தமிழ் மக்களின் சாட்சியாய் எதற்கும் விலை போகாமல் நிமிர்ந்து நிற்கும் அன்னை பூபதி தமிழ் பாடசாலைகளை காப்பாற்ற மாவீரர்களின் பெயரால் உறுதி கொண்டு நிமிர்ந்து செயற்படுமாறும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நீதியின் மீதும் விடுதலையின் மீதும் உறுதி கொண்டு செயற்படும் அன்னை நிறுவனத்தை என்றைக்கும் இத்தகைய கைகூலிகளால் எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை உறுதியுடன் வெளிப்படுத்திக் கொள்கிறோம். அன்னை நிறுவனம் தனது அனைத்து நடவடிக்கைகளையும் சட்டம் ஒழுங்கு அடிப்படையில்தான் மேற்கொண்டு வருகிறது. சரியான சட்ட நெறிமுறைகளின் பிரகாரம் மேற்கொள்ளப்படும் எமது நடவடிக்கைகள் எவற்றிலிருந்தும் யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. தவறுகளைச் செய்த சிலர் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு தமிழ் கல்வி கற்க வேண்டிய பிள்ளைகளையும் ஏதுமறியாத சில பெற்றோர்களையும் பகடையாக பயன்படுத்திக் கொண்டு தப்பிக்கப் போடும் நாடகங்கள் அன்னையின் சான்றுகளை இன்னும் பலப்படுத்துகிறது என்பதனையும் இங்கு வெளிப்படுத்த விரும்புகிறோம். ஒரு சமூக நல்லெண்ணம் சார்ந்து இந்த பதிவு வெளியிடப்படுகிறது. குற்றம் செய்தவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்பது பகல் கனவு என்பதை புரிந்து சட்டரீதியாக அனைத்தையும் அணுகுவது சமூகத்திற்கு நல்லதாகும்.